Indian ல எவ்வளோ
நாட்டு பன்னிக்கறி. இந்த பன்னிக்கறி வந்து மூலத்துக்கு நல்லது. நம்ம வந்து உள் மூலம், ரத்த மூலம், வெளி மூலம் இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து எங்கெங்கே போய் நம்ம வந்து வைத்தியசாலை எங்கே போனாலும் இந்த நாட்டு ப பன்னிக்கறி சாப்பிட்டா தான் உங்களுக்கு வந்து மூலம் சரியாகும்.
இந்தாம்மா போகணும். அப்படியே காதில் வச்சுக்கோ.
ஹலோ.
வாரத்தில் ஒரு முறை இருமுறை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டு ஆட்டோமேட்டிக்காக உடம்புல இருக்காது.
இல்லம்மா, அந்த செல்வி எனக்கு சரியா காது கேட்க மாட்டேங்குது, முத்துறா போலம்மா.
இது வந்து உடம்பு அந்த ஹீட்டு குறையிறதுனால இந்த பன்னிக்கறி அவ்வளோ டேஸ்ட்டாகவும் உடம்புக்குமே டேஸ்ட்டு.
என்னம்மா?
கறி ஆட்டுக்கறி பிராய்லர் கறிலாம் சாப்பிட்றீங்க, அது வந்து உங்களுக்கு உடம்புக்கு வந்து கெடுதல் தான்.
இந்த விசேஷத்துக்கு முத்துமணி அனுப்பி விடுமா, மாமி வீட்டுக்கு.
ஆனால் இந்த பன்னிக்கறி சாப்பிட்றனால உங்களுக்கு உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம், நன்மையும் தரும்.
அசிங்கமா இருக்கு. சரியா எங்க என்ன அப்படியே அந்த அந்த கீரல் பூரா தெரியுதுமா, அசிங்கமா இருக்கு. அந்த ஆபீஸ் பண்ணோம்ல, அது அப்படியே தெரியுது. அதனால அவங்க போக சொன்னேன். சரிம்மா நான் போயிட்டு வரேம்மா. வந்து வருவாங்க. என்ன செய்ய?
ஓ
நான் நாளைக்கு நான் போகும்போது வீட்டுக்கு வந்தாரு. வர வீட்டுக்கு போட்டு கொடுத்தாங்க. யூடியூப்ல போட்டு கொடுத்தாங்கம்மா. சரியா ஃபேமஸ்.
கவர் தரவனே.
ஆஹா, இல்லை,
இல்லை,
டிவியில போட்டாங்கம்மா.
சும்மா அப்படியே காரில் போனேன்.
குடம் இல்லைன்னு சித்திர தூக்கி போட்டாரு. யாருக்கு தெரியும் குடம் இல்லைன்னு?
இருக்கு.
நீ சொன்னேன்
ஏய் இருக்குமா, தூக்கி போடு.
ஆஹ் குக்கர் தூக்கி போட்டாரு. உங்க குடம் இருக்காங்க இருக்காம்மா.
இருக்குமா இருக்குமா.
ஆ, நான் மறக்க முடியாதும்மா. நான் வறுத்து அலசி வேணா கொடுத்து விட்டா? ஆ, கொய்யா பொரிச்சு வேணா கொடுத்து விட்றேன். ஆஹா, வறுக்கலாம் வறுத்து யாருமே திங்க மாட்டாங்க. அப்புறம் என்ன செய்ய வச்சு நானு? ஆ, அப்படியே கொ- கொய்யா பொரிச்சு கொடுத்து விட்றேன். ஆ சரி. ம் சரிம்மா. சரி. ஆ சரிம்மா. ஆ சரி.
சும்மா இல்லை,
அறுத்துக்குருவீல்ல?
தம்பிட்டு எதிர்பார்க்க கொடுக்குறேன். நான் சந்தோஷமா வாங்கி
ம்
ஆ, அறுத்துட்டு நல்லா அலசிக்க.
நான் எப்பவுமே சந்தோஷமா தான் வாங்கி போடுவேன். அதாவது
ஆ, அலசிடுவாரு. அலசிட்டு கொய்யா பொரிச்சு கொடுத்துருவாரு. ஆ, நீ அப்படியே போட்டு அறுத்துட்டு அப்படியே வறுத்துக்க. ம் சரிம்மா.
சொன்னா ரெண்டு மூணு சொல்லி ஃபோன் எடுக்க மாட்டாங்க. என்ன சொல்லி
இல்லை, நான் வரலம்மா. எத்தனை தடவை வரல, வரல. அதனால எங்க தோல் போகிறதும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் கோவிலுக்குள்ள வந்து அசிங்கமா கிடக்கு. வரல.
அதனால வேணாம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறேன்.
நான் கேட்கறேன், நான் வந்து நிப்பாட்டி கேட்கறேன்.
அங்கே யார் வருவானுங்க?
வெளியே தொந்தரவு, வெளியே தொந்தரவு பண்ணுறேன்.
நான்
ஆ முடியாது.
வெளியே கேட்டு வேலை
அதான் வந்து அதுதான் ஓடி வந்து
போறேன், சரிம்மா போறேம்மான்னு
நான் இது கொண்டு போகிறேன்.
எங்க கொடுத்து விடுறேன்.
சொல்லி கொடுத்துருக்கேன்.
அவர் செய்முறை செய்ய சொன்னாரு. சிவட்ட சொல்லி செஞ்சு விட்டுருவோம், வெளியே அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருவோம்னாரு.
சொல்ல முடியாது.
நான் தான் வேணாம், இங்க வந்தாங்க.
என்ன யாஸ்மியா
ஆ ஆ ஸ்வீட் வேற போட்டிருக்கேன்.
வேணுமான்னு கேட்டாந்தா சரின்னு சொன்னாங்க.
முத்துமணி அதான் வேணாம்டா போடா போயிட்டு வரேன். சரிம்மா போறேம்மா. ம் ம் சரிம்மா கொடுத்து விடுறேன். ஆ.
போமா.